தரங்கம்பாடி மயிலாடுதுறை மாவட்டத்தில் திருக்கடையூருக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. இந்த ஊரில் நுழைந்த உடனேயே நாம் சரித்திர பின்னணி கொண்ட ஒரு ஊரில் நுழைகிறோம் என்கின்ற எண்ணம் நிச்சயமாக உங்களுக்கு தோன்றும். உண்மைதாங்க. இங்கே எழுநூறு ஆண்டுகள் பழமையான மாசிலாமணிநாதர் ஆலயம் ஒன்று கடற்கரைக்கு மிக அருகிலே காணப்படுகிறது. கடல் அலைகளின் தாக்குதலால் சேதமடைந்து காணப்படும் இந்த கோயிலை காப்பாற்ற இன்றும் முயற்சி எடுத்து வருகிறார்கள். அப்புறம் இந்த கோயிலிருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு முந்நூறு அடி தூரத்தில் பார்த்தீங்கன்னா டென்மார்க்கை சேர்ந்தவர்கள் கட்டிய ஒரு கம்பீரமான ஒரு தரங்கம்பாடி ஃபோர்ட் என்று இது அழைக்கப்படுகிறது. அதை நீங்கள் பார்க்கலாம். சரிங்க, இந்த ரெண்டுத்தையும் பார்த்துட்டீங்க. அப்புறம் குறிப்பாக இந்த ஊரில்தான் முதன் முதலாக அச்சகம் printing press அமைக்கப்பட்டது அப்படின்றது தரங்கம்பாடிக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய பெருமை அப்படின்னு நம்ம சொல்லலாம். சீகன் பால்கு இவர் ஒரு ஜெர்மானியர். டென்மார்க் அரசரால் கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்காக இந்தியாவிற்கு அனுப்பப்பட்டவர். இவர் ஆயிரத்தி எழுநூற்றி ஆறாம் ஆண்டு தரங்கம்பாடி வந்து சேர்கிறார். வரும்பொழுதே ஒரு அச்சகத்தை இங்கே நிறுவி தமிழிலே நூல்களை வெளியிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இவர் இங்கே வருகிறார். இந்திய மொழிகளிலே முதன் முதலாக தமிழில்தான் விவிலியம் மொழிபெயர்க்கப்பட்டு நூல் வடிவில் வெளியில் வந்தது அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. இவர் என்ன செஞ்சார்னா, தமிழ் எழுத்துக்களை வரிசையாக வைத்து அதன் மீது மையை தடவி ஒரு வெண்ணிற தாளை வைத்து நூலாக அச்சடித்தார். இவ்வாறு ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூணாம் ஆண்டு புதிய ஏற்பாடு என்னும் நூலை இரண்டு ஆண்டுகள் பாடுபட்டு ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்தாம் ஆண்டு வெளியிட்டார். இவர் பயன்படுத்திய மேஜை, நாற்காலி போன்றவற்றை இங்கே காட்சிப்படுத்தியுள்ளனர். அந்த காலத்தில் அவங்க எப்படி பிரிண்ட் பண்ணாங்க அப்படின்றத இப்போ நீங்களே பாருங்களேன்.
ஒரு ஒரு பேஜ் மட்டும் அடிக்கலாம் பாருங்க.
பிளாக் மாதிரியா?
ஆ, பா இது
பிளாக் மாதிரி.
இது வந்து பிளாக்ஸ் தான்.
இன்விடேஷன் அடிக்கிறீங்களா?
நமக்கு என்ன ஃபாண்ட் வேணுமோ அந்த ஃபாண்ட்ல இது பண்ணிக்கலாம்.
அதான்
எல்லாமே தலைகீழாக இருக்கும்.
எல்லா ஃபாண்ட்டுமே வந்து
நீங்கள் படிக்கும்போது இருக்க மாதிரி இருக்காது.
என்ன நீங்க இங்கு இதை பண்றீங்களா, தடவுறீங்களா?
ஆ ஆமாம் சார். இதெல்லாமே வந்து கம்போசிங் டூல்ஸ். நாங்கள் ஸ்டிக்ஸ் வச்சுருக்கோம். லெட்டர்ஸ் வந்து மூவ் ஆகாமல் டைப் பண்ணிக்கிறதுக்கு, ஸ்பேஸ்
டைட் பண்ணி வச்சுங்க.
இது என்ன பெயிண்ட் அது?
பண்ணிக்கிறதுக்கு. பிரிண்டிங்கில் யூஸ் பண்ணுற இங்கு
பெயிண்ட் பெயிண்ட்
பிரிண்டிங் இங்க்.
தான் மேம்.
இங்கு. ஓ.
அப்போ தான் உங்களுக்கு பேப்பரில் வச்சா வரும், இல்லாட்டி அப்படி வரும், வராது.
இது வந்து ரிவர்ஸில் கம்போஸ் பண்ணியிருக்கோம்.
இந்த பக்கம்.
கீழே
ஓ.
இது வந்து ஒரு bible வசனம். நியூ இயருங்கிறதுனால வருஷத்தை உங்களுடைய நன்மையால் முடிசூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்போஸ் பண்ணியிருக்கோம். உங்க எல்லாருக்கும் விஷ் you new new இயரோட வாழ்த்துக்கள்.
கிட்ட கிட்ட.
நீங்களே வச்சுக்கோங்க மேம்.
ஓகே.
என்னங்க, அந்த காலத்தில் அச்சகம் எப்படி இயங்கியது அப்படின்றத பார்த்தீர்களா? நம்மெல்லாம் ஓலைச்சுவடி தான் இப்போ பயன்படுத்திட்டு வந்தோம். சுமார் முந்நூறு வருடத்திற்கு முன் இருந்து தான் இந்த நூல்களை அச்சடிக்கும் வழக்கம் வந்தது. அதுவும் இந்த தரங்கம்பாடியில் தான் முதல் முறையாக ஒரு தமிழ் நூல் அச்சடிக்கப்பட்டது அப்படின்றது இந்த மா இந்த மயிலாடுதுறை மாவட்டத்திற்கே ஒரு பெருமை அப்படின்னு நம்ம சொல்லலாம். எனவே தரங்கம்பாடி வருபவர்கள் அவசியம் இந்த அருங்காட்சியகத்தையும் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இது போன்று அரிய தகவல்களை அறிய Panruti Muthukumar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நன்றி.